ஆனா யார் யாரு எங்கெங்க பழி வாங்கணும்னு சரியா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஏங்க, அங்க போய்
என் மேல பொலான்னு வச்சிருவேன். யார் இறங்க பைய என்ன நீ என்ன பைய முக்கிய பைய வாங்குறான்?
எங்கெங்க பழி வாங்கணுமோ. ஆனா நீ என்ன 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 ஒன்னா கேளு. என்ன அடி கால் அடி கைத்துல அடி.
ஆ
டேய் அவன் இடுப்பே அடிப்பான்.
ஏச்சுடா நான் அடிப்படா உன்ன.
அது அம்மா ஒன்னா அடிச்சுக்கோ.
ஏன்
ஆனா தயவு செய்து பத்தாயிரம் ரூபாய் கேட்டா கூட டெய்லி கொடுத்துட்றான்.
ஆ
இவன் இது சொந்தக்காரன் மட்டும் ஒரு வார்த்தை சொல்றாத.
ஏண்டா
எது எதுக்கு சொன்ன?
ஏன் எதுக்கு எதுக்கு எதுக்கு
சொந்த ஆம்பளைக்காரன் சொந்த மருத்துவங்க இதுன்னு மட்டும் எதுவும் சொல்றாத.
ஏண்டா?
சொந்த வண்டி என்ன
ஆ சொந்த வண்டி சொந்தமா இல்லையா? என்ன ஆச்சியா? என்ன ஆச்சியா? வாங்குறது வண்டியா?
எப்படியா பையா மொத்தமும் விட்டேடி.
ஏங்க நல்ல ராசியான பையங்க.
ஏய் வண்டி சவாரி போய்க்கிறேன் என்கிட்ட கட்டுறதுக்கு.
அவன் வாயை திறந்து நாலஞ்சு விஷயத்தை நான் பார்த்துட்டேன்.
என்ன நான் சொல்றேன்?
நான் சொன்ன நாலு நாள்ல போடுது.
என்ன சொல்ற? ஆ
ஏங்க ராசியான குழந்தைங்க அவன். நீ வேற.
ஆமா விஷம் மொத்தமும்.
என்னடா சொந்த வண்டின்றது புத்தியா? ஆ அந்த பவர்ஃபுல்லாக இருந்தா
எப்படியா பையா கம்முடா டேய்.
ஏய்
என்னடா
அந்த வண்டிக்கு என்ன பாடுபாட்டுன்னு எங்களுக்கு தான்டா தெரியும்.
என்னைக்கு இல்ல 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 ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்னும் வண்டி சத்தம் இல்லாத நல்லா போதுன்னா அப்படியே நிடிச்சாங்க.
இல்ல
ஏய் நான் தான்.
ஆடா தேவலோகங்களை நான்கு. ஏய் நவீனே,
ஐயோ
ஏய் கம்மநாட்டி நவீனே, எங்க போய் வந்த?
ஐயா, அது ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன வேலை பாக்கி இருந்துச்சு, முடிச்சுட்டு வந்தேன்.
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சது.
ஓடி வந்து இருக்கிறோம்.
ஆமாங்க.
எங்க?
எங்கே தேவ உலகம்.
தேவலோகம். தேவலோகத்தை அழைக்கூடிய தேவேந்திர எங்க வர வரா?
ஆ அவன் பேர் என்னதா? என்னதா?
தேவ
அடே கெவுரந்திரா, ஏய் கெவுரந்திரா.
ஆ இல்லப்பா, அவரு கெவுரி ஆட மாட்டாரு,
டேய்
ஆ தேவேந்திரன், ஏய் தேவேந்திரா, எங்க ஐயா வந்துக்கிறாரு,
கம்பு மட்டும் தான் ஏந்துவாரு. கம்யூனிட்டி தேவ இந்திரன்.
யாரு வந்தால் வர சொல், இல்லை என்றால் அப்படியே ஓட சொல்.
ஐயா வந்துக்கிறாரு. ஆ ஆ ஏங்க அவனோட சொன்ன, அவனை வந்தா வர சொல்லு, இல்ல அந்த மீசுக்கார பொட்டி திரும்பி பக்கம் போக சொல்லுன்றோம்.
ஏய் ஆ வர சொல்லு. அடாடாடாடாடா, என்னையா?
ஆ உண்மைதான் ஐயா பேசுகிறார்.
ஏய் இத்தனை ஆணவத்தோடு பேசி அவனை சும்மா விடலாமா?
விடாது.
அடே இந்திரா, அடே பொன்னுலக வேண்டாம்.
ஏந்திரா.
அடே அரக்க பதறு, யாரடா நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்டனுடைய தம்பி கார்கொடை கண்டானே.
அடடே, உங்களை அழிக்க வேண்டும் என்றுதான் மனதிலே எண்ணத்தை கொண்டிருக்கின்றேன்.
ஆ
அடடடடா, என்னை அழிக்க உன்னால் முடியுமா?
ஏன் முடியாது?
ஏய் கம்முனியாட்டி கேவலம் பெண்களை விட்டு ஆட விட்டு வேடிக்கை பார்க்கின்ற பேடினி என்னை கொல்ல உன்னால் இயலுமா?
ம்
டேய் ஒழுங்கு
டேய் சொல்லுடா.
தாய், அது எங்க வாசனை எங்க வாசனை நீ ஏன்டா பேசுற?
என்ன சொல்லுடா? ஆ ஐயோ ஏய் நான் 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 பாத்துக்கிறேன்.
நவீனே அவனை கவனிச்சுக்கோ. ஆ
அட மாமா பையா வாடாங்க.
டேய்
என்ன என்ன
ஏய் ஏய் நாம சம்மர்ல ஜெயிக்கிறோம் இருடா.
சமர் செய்யலையா?
ஆ ஆ ஓரமாயிரு ஓரமாயிரு.
சரி பேசுவா பேசுவா பேசுவா.
ஏய்
அவனை எப்ப கவனிக்கணுமோ அப்பதான் கவனிக்கணும்.
நான் நான் நானும் கவனிக்கணும் உனக்கு கொஞ்சம்.
ஆ டேய் இத
ஆ
ம்
வார்த்தையா? உன்னிடம் இருந்தாலே நாட்டிய மாதர்கள் அரம்பை மேனகை ஊர்வசி திலோத்தமை இவர்களை நாங்கள் தவத்தில் அமர்ந்த போது இமாச்சலம் அனுப்பி தவத்தை கலைக்க பார்த்தாய் அல்லவா? ஆகையால் அனுப்பியது தவறென்று பாதத்தை வணிந்துவிடி.
டேய் மடையா, நான் அங்கே வந்திருந்தால் உங்களை அவ்விடத்திலே கொன்றிருப்பேன்.
போனா போதுன்னு உயிர் பிச்சை தர்றேன். ஆ
நீங்கள் இங்கே வர வேண்டும் என்றுதான் நாட்டிய மாதர்களை அனுப்பி வைத்தேன். வந்து விட்டாய் அல்லவா?
அடடடடடடா.
இப்போ பார், உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சிரசை தற்போது கொய்தெறிகின்றேன்.
யாரா?
முடிந்தால் வாடா பார்க்கலாம்.
அடடடடா. டேய், கரத்திலே வஜ்ராயுதம் இருக்கக்கூடிய ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றாய். முடிந்தால் வாடா பார்க்கலாம்.
நீ வாடா பார்க்கலாம்.
அட பல நாள் பகை இன்றே முடிந்தது. பாரினிலே உனக்கும் எனக்கும் பல நாள் பகை இன்றே முடிந்தது. பாரினிலே உனக்கும் எனக்கும்
அதனால் பகை என்ன முடிந்தது பாரில் உனக்கும் எனக்கும்.
அமருக்கு அடடடி மடையா,
சமருக்கு அடடைய மடையா,
அடடடி மடையா வாடா.
ஓலத்தனமாக மிரட்டல் உனக்கால் நான் பயப்படு மேலடா. சமருக்கு அடடைய மடையா.
ஏய் நவீன,
ஐயா
இப்ப கேள்றா அவன.
வந்தது தவறுதான், மன்னித்து விடுங்கள்.
வாடாங்க வாடா மாமா பையா வாடா.
வாடா அப்படி. மாமா பையாவா?
மாமா
எதிர அடிக்கடி இந்த வார்த்தை கேக்குறான்.
முதல்ல தான் சொன்னேன் பொம்பளை வச்சு
பெண்களை ஆட விட்டு வேடிக்கை பார்க்கும் பேடி.
அப்புறம் என்ன தெரியா பொம்பளை வச்சு வேலை வாங்குறவன் தானே
டேய்,
வேலை வாங்குறவனா?
மாமா பையன்.
நாட்டிய மாதர்களை ஆட வைத்து அழகு பார்க்கக்கூடியவன்.
அதான் மாமானா ஒண்ணுதாவா?
அவர்களை பெண்கள் என்பதை விட அனைத்துமே நவமணிகளடா.
ஆ ஆமாண்டா, நான் ஒருத்த தான் வச்சுக்கிறேன், நீ வேற யாரும் வச்சிருப்ப.
டேய் என்னடா என்ன?
வாடா அப்படி. என்ன சொன்ன? மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னா கேட்டா தேவலோகத்து தேவேந்திரன்.
ஆ
ம்
எங்கடா போச்சு? எங்க போச்சு உன் வீரெல்லாம்?
எங்கடா போச்சு? உன்னுடைய காமதானு, கற்பக விருட்சகம், சங்க நதி, பதும நதி, ஐராவதம், பூச்சக்கர கொடை, வெள்ளை யானை, தசிசி முனிவரின் முதுகெலும்பால் செய்யப்பட்ட வஜ்ரது எங்க போச்சு?
ஆ விருட்சம் தங்க நதி பதும நதி அதான் அடடா ஆஹா எங்கடா போச்சு?
எங்கடா போச்சு?
ஐயா விட்டுருங்க ஐயா.
ஐயாவா? டேய் அந்த வயசு எங்கடா வயசு
ஏய் அதானா
அப்படி கிடையாது.
போல குடிங்கிறான்.
நீங்களோ வெற்றி கண்டு விட்டீர்கள்.
ஆ
இனிமேல் என்னை அடித்தால் நீங்கள் செத்த பாம்பை அடிப்பதற்கு சமம்.
செத்த பாம்புக்கு
அடடட கம்மு
ஐயா என்ன மனுஷங்க தப்பா பேசுறேன்.
மனுஷன். ஏய் ஏய் கத்த வாடா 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 முட்டி வாடா வாடா முட்டியா.
உதடா விடா.
வாடா முட்டி போட. அட போடா டேய்.
ஐயா
ஏய் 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 வாடா முட்டி வாடா. ஆ
முட்டி போடணுமா?
டேய் போட சொல்றா என்னடா கையில.
ஏய் எப்பா சாப்பாடு மீறிக்கிறான். ஒரு இலை போட்டியா சோத்தை கொட்டுறா துண்டு போடுறியா?
ஆ ஆ உங்களுக்கு இதுவே முட்டி போட்ட மாதிரி தான்.
ஏய் என்ன பாக்குற?
ஐ அடடடடடே பையடே, அது எப்பேற்பட்ட மணிமகடா.
அடாங்க ஐயா. ம் எப்பேற்பட்ட மணிமகுடம்?
இப்ப ஏன் அவன் மூஞ்ச கிட்ட போய் பார்த்தா?
கிட்ட வந்து மோந்து பாக்குறாங்க.
அது ஒண்ணும் இல்லைங்க, தேவேந்திரக்கான மூஞ்சியே இல்லைங்க அவனுக்கு. நான் சொல்லல மாமா பையா, இரு இரு மாமா பையா, டாபூர் மாமாலாம் இப்படி தான் இருப்பாங்க.
ஏய் ஏய் ஏய்
மூஞ்சி ஆட்டி ஆட்டி பார்க்க. சத்தியமா டாபூர் மாமாலாம் இப்படிதான் பேக் ஏத்துக்கின்னு அக்கில பை வச்சுக்கின்னு ஒரே ஒரு கூரை தான், ஒரு கம்புல வாயில வெத்தலை பாக்கல. சத்தியமா டாபூர் மாமா மேலே இருப்ப நீ.
அதான் ஒருத்தி கூட்டி வைக்கிறான்றா.
ஆ என்ன நான் வேற சொல்லணுமா?
நீ என்ன சொல்றா? ஆ உனக்கு என்ன கூட்டி வைக்கிறா?
வேணா விடு. எனக்கு வேணாங்க, நான் கேட்கல அந்த மாதிரிலாம்.
ஆ
ஐயா கேட்கலங்க.
ஒரு தேவாந்திரன்றது மனசுல
ஏய்,
இல்ல
வச்சுன்னு பேசுறேன்.
ஏய்
ஏங்க
இது எப்பேற்பட்ட மணிமுடின்னாரு போடுறா.
அப்பதான் தேவேந்திரா.
அது கூட தேவேந்திரனுக்கு தனி மூஞ்சிக்குதா?
ஆ ஏங்க ஆமாங்க,
அது வேற இருக்குது.
ஆமா.
நான் ஒரு ரசம் நாயகன் தான் தேவேந்திரனா இருப்பாரு.
ஆ
அடடே
எனக்கு ஒண்ணுமே கிடையாது.
அது நீ தாங்க அதெல்லாம்.
சரி பரவாயில்ல தேவா.
ஆ தெய்வ இந்திரன்.
அப்ப தேவேந்திரா இப்ப என் காவல்காரன்டா நீ.
ஆ
சத்தியமா அவருக்கு கிடையாது, அவருக்கு நான் காவல்காரன்.
அவரே நிக்க வச்சு பேசுற, நீ முட்டிப்பாடு வச்சு பேசுறியா?
டேய் அது ஒண்ணு இல்லடா, நின்னு பேசினா கைத்து அண்ணா நின்னு பேசினா நீயே உயரமாக்குற, கைத்து வலிக்குது.
ஆ ஆ
முட்டி போட்டா என் ஈக்கு இருக்கிறல்ல அப்படி கேஷுவலா பேசலாம்.
அடடடடடடடடே பையடே.
எப்படி எப்படி என்ன
ஐ என்னடா ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு நாளைக்கு புதுசு புதுசா பண்றா.
எப்படி எப்படி?
ஏய், இந்த மணிமுடி என்ன சொன்னார் பாருங்க எஜமா.
ஆ
உன்கிட்ட பேசுறதுக்கு என்ன முட்டி போட சொல்லிட்டா?
ஆ அதுடா சோசியலா பேசுவேன்னா என்ன சொல்றேன்?
ஐ ஐ ஐ கம்முனாட்டிய ஆயிரம் இருந்தாலும் தேவர்களில் ஒருவன் அவன்.
யாரா அது?
அதெல்லாம் பதில் சொல்ல நினைக்கிறேன்.
ஐ அப்பதான் தேவர்கள் ஒருவன்.
ஆ காவல்கார
இப்ப நம்ம காவல்காரா? ஏன் காவல்காரா? உனக்கு நான் காவல்காரன், எனக்கு இவன் தான் காவல்காரன்.
அதானே. ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன பாக்குற? அடியே நான்
டேய் கம்முனாட்டி பையா மூஞ்ச பத்தி ஆதிக்கா.
என்ன
ஐயா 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 கையவா இனி முதற்கொண்டு இந்த தேவலோகம்.
என்னங்க? ஏய் என்ன மாதிரி தெரியுங்க?
ஏங்க இருங்க, ஏதோ கேட்க வராங்க அவன் இருங்க.
ஓ ஒண்ணுல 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 தேவலாக யாரும் சொன்னா?
நீங்களே எடுத்துங்க போனா போதும்.
ஏடா மணிமுடின்னு ஏதோ சொன்னார், அதுங்காட்டி நிறுத்திட்டு அவரை.
ஆ ஆ அதோ எப்பேற்பட்ட மணி
இது எப்பேற்பட்ட மணிமுடிங்க?
ஐ இது எப்பேற்பட்ட மணிமுடியா?
முடியுது? ஆ
ஒன்பது நவரத்தின கற்களால் பதித்த மணிமகுடம்.
பின்ன டாபூர் மாமாலாம் ஒன்பது தான் தலை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இது.
ஒன்பது நவரத்தின கற்கள்.
அதான்ப்பா ஒன்பது கற்கள் தான் தலையில வச்சுக்கிறேன். அந்த ஒன்பது கல்லே வச்சுக்கிட்டு வேற எதுவும் மாத்தி தூக்கிடுவாங்க.
டேய் ஏய் டேய் ஒன்பது நவரத்தினா
ஒன்பது கல்லே வச்சுட்டு மேல.
நானாவது கம்முன்னு தான் வச்சுங்கிறேன்.
தங்க.
இவன் அனுபவிக்கிறது மொத்தத்தையும் இவன் தான் அனுபவிக்கிறான்.
சரி பரவாயில்லப்பா, உனக்கு பொறாம பொறாம பொறாமடா விடு,
ஐயோ, பண்ண கூட வர.
டேய் ஏந்திரி.
பொறாமடா விடு. ஏடா
ஆனா யார் யாரு எங்கெங்க பழி வாங்கணும்னு சரியா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்கப்பா.
ஏங்க அங்க
ஏய், என் மேல கொலான்னு வச்சிருவேன். யார் இறங்க பைய என்ன நீ என்ன பைய கொடுத்துட்டு பைய வாங்குறான்?
எங்கெங்க பழி வாங்கணுமோ. ஆனா நீ என்ன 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 ஒன்னா கேளு. என்ன அடி கால் அடி கழுத்துல அடி.
ஆ
டேய் அவன் இடுப்பே அடிப்பான். அண்ணா
எந்த ஏச்சுடா நான் அடிப்படா உன்ன.
அது அம்மா ஒன்னா அடிச்சுக்கோ.
ஏன்
ஆனா தயவு செய்து பத்தாயிரம் ரூபாய் கேட்டா கூட டெய்லி கொடுத்துட்றான்.
ஆ
இவன் இது சொந்தக்காரன் மட்டும் ஒரு வார்த்தை சொல்றாத.
ஏண்டா
எது எது சொன்ன?
யார் எதுக்கு எதுக்கு எதுக்கு
சொந்த ஆம்பளை சொந்த மருத்துவம் இதுன்னு மட்டும் எதுவும் சொல்றாத.
ஏண்டா?
சொந்த வண்டி என்ன
ஆ சொந்த வண்டி சொன்னா இல்லையா? என்ன ஆச்சியா என்ன ஆச்சியா ரோசனுக்கு வண்டியா?
எப்படியா பையன் மொத்தமும் விட்டியாடே.
ஏங்க நல்ல ராசியான பையங்க.
ஏய் வண்டி சவாரிக்கு போய்க்கிறேன் என்கிட்ட காட்டுறதுக்கு.
அவன் வாயை திறந்து நாலஞ்சு விஷயத்தை நான் பார்த்துட்டேன்.
என்ன சொல்ற
அங்கங்க நல்லா போடுது.
என்ன சொல்ற? ஆ
ஏங்க ராசியான குழந்தைங்க அவன். நீ வேற.
ஆமா விஷம் மொத்தமும்.
ஏடா சொந்த வண்டின்றது எப்படியா? ஆ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தானே.
எப்படியா பையா
ஏய்
ஆ
கம்முடா டேய்.
என்னடா
என்னைக்கு இல்ல இல்ல இல்ல
அந்த வண்டிக்கு என்ன பாடுபாட்டுன்னு எங்களுக்கு தான்டா தெரியும்.
ஆ
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்னும் வண்டி சத்தம் இல்லாத நல்லா போதுன்னா அப்படியே நிடிச்சாங்க.
ஆ ஏய் நான் தான் ஏடா ஒரு நல்ல சொன்னாலும் ஏன் நாங்களா பண்ணுவாங்களா?
டேய் டேய் என்னடா சொல்ற?
டிரைவர் என்ன இன்னைக்கு பக்தியோட இருக்கிறாருன்னாரு.
ஆ
அடி புளி மரத்துல எடுத்து போடுறான் அந்த ஆளு.
இதெல்லாம் பரவாயில்ல, செல்லு விட்டு வந்துட்டியா போனா போதுன்னு எட்ட கம்யூனிட்டி என்ன பண்ணான், இந்தாங்க செல்லு விட்டு வந்துட்டேன் நான் தாங்க வச்சுங்கிறேன்னா.
ஆ ஆ என்ன சொன்னா? ஆ
செல்லு என்கிட்ட ஒண்ணுக்குது, நான் ஏழை விடுற யாரு கேக்குறீங்களா கேளுன்னா.
ஆ
எப்படியா போய் என் சொன்ன நேரமா நான் தெரியல, அன்னி என் செல்லு ஒழிஞ்சித்தான்.
நான் தான் ஏங்க ஒரு செடி கீழே கஞ்சிச்சு, யாருக்கே தெரியல. யாரு கேட்டாலும் எந்த இல்லை எந்த இல்லைன்னாங்க. சரி சரி என்ன பண்றது, நம்ம ஆளுங்க தானே போனா போது ஆயிரம் ரூபாய் ஏழம்னா ஒருத்தர் ஆயிரத்தி ஒரு ரூபான்னு கேட்டாரு.
ஒரு வாரம் போலீஸ் ஸ்டேஷன்ல அலையிறேன் பாரு அந்த செல்லு காணனு.
சரின்னு பார்த்தா இந்த சிலாட்டங்குது பாக்கெட்ல வச்சு டீ கடைக்கு போய்க்கிறாரு. இவர் டீ சாப்பிட போனாரா இல்ல போதையில போயாரா? டீ கடை வாசல்ல கவுந்து வந்தாரா? நமக்கு என்ன தெரியும்? எவ்வளவு தூக்கி போட்டுக்கிறான்.
ஆடா பாவியா
ஏப்பா
போனாங்க நான் இனிமே நிக்க மாட்டேன்.
என் நாக்கு வீட்டு கவுந்து நீ வேற ஏழை ஒண்ணுமா?
வேணாம்.
என்ன சொல்றா?
கேட்டா
என்ன என்ன கேக்குற?
அங்க அடிதான் எங்க மைக் அடி வச்சிரும் பொழுது.
உங்க அக்கா உன்னால அவனான்னு கேட்கறாங்க. போடா போடா ஏய் போடா போல திட்டுவேங்க.
கம்யூனிட்டி இனி முதற்கொண்டு ஐ ஐ ஐ போதும்டா ஐயா.
அவனை போடு அவனை போடு அவனை கெஞ்சினா போடு.
என் முகத்திலே மைக்காத ஓடிவிடு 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 போடா
என்ன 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 சேம் பார்த்தா உன்னோட போட உன சேமியா பார்த்தா போட உன.
போடா
போடா போடா. என்ன அடிக்கிறான்?
போற கம்யூனிட்டி அவனை ஏன்டா போற? ஓடி வந்தோம் தேவலகத்தை கைப்பற்றினோம் அல்லவா?
கைப்பற்றிட்டோம்.
அடுத்ததாக எங்கே புறப்பட வேண்டாம்.
எங்க போறா?
எங்களுடைய தாயாதி வர்க்கங்கள் யார் யார்?
யார் யார்?
சூரபத்மன், சிங்கமகன், தாரகன், பானுகமன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ அசுராதி வர்க்கங்கள் பிறந்திருந்தாலும் தேவர்களின் கரத்தாலே வரமதை பற்றி தேவர்களின் கரத்தாலே மாண்டிருக்கின்றார்கள்.
ஆ, சிங்கமகன், தாரகன், உண்மைதான். வர்க்கங்கள் அடடா வாழ்ந்திருக்கிறார்கள்.
எங்களுடைய தாயாதிகள் அழிவதற்கு யார் காரணம்?
யார் காரணம்?
ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக அவதரித்தானே அந்த முருக பெருமான்.
முருக பெருமான்.
அந்த கோமனாண்டிய சும்மா விடலாமா?
அடடா விடக்கூடாது.
ஆகையால் எங்களுடைய தாயாதி கருவறுத்தவனை கருவறுக்க வேண்டும்.
ஆகையால் காரியாவத்தவனை தேட வேண்டும்.
ஆகையால் புறப்பட வேண்டும்.
ஆகையால் மயிலப்பதி
மயிலம்பதி மயிலம்பதியிலே வள்ளி தெய்வையோடு காட்சி கொடுத்துக் கொண்டிருப்பான்.
காட்சி கொடுத்துக் கொண்டிருப்பார்.
அவனை தர தரவென்று இழுத்து வந்து என்னுடைய அண்ணனின் பாதத்தில் போட வேண்டும்.
வந்து மண்டியிட வேண்டும். வா போகலாம்.
புறப்பட்டு வா.
சொல்லாத நாள் இல்லை.